முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே, மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார் பயமில்லையே. மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார் பயமில்லையே. பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தர் உண்டு, பயமில்லையே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம் ஆண்டவருடைய இரண்டு பண்புகளை பார்க்கிறோம். முதலாவதாக God's power, God's power to create new thing. ஆண்டவர் சொல்கிறார், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஒருவேளை பழைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அது தேவை அற்றவையாக அல்லது நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கலாம், அல்லது பழைய வாழ்க்கை அவருக்கு விருப்பமில்லாத வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்கிறார், நீங்கள் பழையதை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டாம், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆகவே ஆண்டவருடைய அந்த வல்லமையை நாம் இந்த நாளிலே உணர்ந்தவர்களாக, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே புதிய காரியத்தை நீர் செய்யும் என்று சொல்லி நம்மை ஒப்புக் கொடுப்போம். இரண்டாவதாக இந்த வசனத்தின் பின்பகுதியிலே பார்க்கும் பொழுது காட்ஸ் ப்ரொவிஷன். அவர் சொல்கிறார், நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை வனாந்திரமாக இருக்கலாம், அதிலே நிலையற்ற தன்மை இருக்கலாம், அல்லது வறட்சியான நிலைமை காணப்படலாம். எப்படி எங்கே செல்ல வேண்டும் என்கிற வழி அறியாதவர்களாக நாம இருக்கலாம். இந்த வேளையிலே தான் கர்த்தர் சொல்கிறார், அந்த வனாந்தரத்திலே நான் வழியை உண்டாக்குவேன், I will make a way என்று சொல்கிறார். நாம் அநேக சமயங்களிலே இந்த காரியத்துக்கு எனக்கு ஒரு வழி தெரியவில்லையே என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், I will make a way என்று சொல்லி. ஆகவே அந்த தேவனிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நமக்கு வழியை உண்டாக்கி நம்மை சரியான பாதையிலே நடத்தி நம்மை மகிமையிலே கர்த்தர் வைத்துக் கொள்வார். டான் மியான் என்கிற பிரசித்தி பெற்ற பாடகர் God will make a way என்கிற ஒரு அருமையான பாடலை எழுதினார். அதை அவர் எப்பொழுது எழுதினார் என்றால், அவருடைய மனைவியின் சகோதரியும் கணவரும் ஒரு கார் விபத்திலே சிக்கிவிட்டார்கள் என்கிற செய்தியை கேட்டு அவர் விமானத்திலே அவர்களை போய் சேர்வதற்காக புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த விமானத்திலே அவர் யோசித்து கொண்டே சென்றாராம், நான் எப்படி அந்த குடும்பத்தை ஆற்றி தேற்றுவது, அவர்களுக்கு என்ன வசனத்தை சொல்வது, எப்படியாக அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்வேன் என்று சொல்லி அவர் யோசித்து கொண்டே ஜெபித்து கொண்டே செல்லும் பொழுது கர்த்தர் இந்த வசனத்தை அவருக்கு ஞாபகப்படுத்தினார். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே God will make a way என்று சொல்லி சொல்லப்பட்ட அந்த வசனம் அவருக்கு ஞாபகம் வந்தது. உடனேயே அவர் அதை வைத்து அந்த விமானத்திலேயே சென்று கொண்டிருக்கும் பொழுதே அந்த பாடலை எழுதலானார். அங்கு போய் அந்த குடும்பத்தை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி இந்த பாடல் வரிகளை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆற்றி தேற்றி வந்தார். அந்த சகோதரியிடம் கூட, நீங்கள் இந்த வார்த்தையை உங்களுடைய கிச்சன்லே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற நேரத்திலே என்ன செய்வேன் என்று திகைக்கிற நேரங்களில் எல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அவர்களிடத்திலே அந்த வசனத்தை விட்டு விட்டு வந்தார். அது அவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. தொடர்ந்து அவர் பல ஆண்டுகளாக இந்த வசனத்தை வைத்து அந்த எழுதப்பட்ட அந்த பாடல் மூலமாக அநேகரை கடவுளுக்குள்ளாக கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஒரு முறை அவரோடு கூட இருந்த அவருடைய நண்பர்கள் அவரிடத்திலே கேட்டார்களாம், நீங்கள் இந்த பாடலை எப்பொழுது எழுதினீர்கள், எப்படி உங்களுக்கு இந்த அருமையான வரிகள் வந்தது என்று சொல்லி கேட்ட பொழுதுதான் அவர் அதனுடைய உண்மையான நிகழ்ச்சியை, சம்பவத்தை சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அவர் கூறியது என்னவென்றால், இது ஒரு விரக்தியின் பாடல் அல்ல, இது ஒரு பிரகடனத்தின் பாடல், இது ஒரு நம்பிக்கையின் பாடல் என்று சொல்லி சொன்னாராம். ஆம், God will make a way என்று சொல்லி ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு வனாந்தரத்திலே ஒரு வழியை உண்டாக்குவார் என்று நாம் சொல்லுகிற விசுவாச குரல் தான் இது. ஆண்டவர் அந்த பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே தருவாராக, நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே உம்முடைய பவர் அறிந்து கொண்டோம். புதிய காரியங்களை செய்கிறவர் நீர். அது மட்டுமல்ல, உம்முடைய ப்ரொவிஷன், வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குகிற உம்முடைய வல்லமை, அதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன எப்படி செல்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிற வேளையிலே நீர் எங்களுக்கு வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கி, அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்கி எங்களை செமையான பாதையிலே நடத்துவீராக. அது மட்டுமல்ல, வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிற அநேகருக்கு உம்முடைய வழியை காண்பித்து அவர்களை உமக்குள்ளாக கொண்டு வருகிற பாக்கியத்தையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.